2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி மொத்த கனடாவை முழுக்கின ஒரு பயங்கரமான சம்பவம் தொடர்பாக இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் இதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ திறந்து பாருங்க. என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா, 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி கனடாவில 6 பேர், ஒரு குடும்பத்தில இருந்த ஒரு வீட்டில இருந்த 6 பேர் வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கொலையை செஞ்சது யாருன்னு சொன்னா ஒரு 19 வயது இளைஞன். அந்த இளைஞன் வந்து இலங்கையை சேர்ந்த ஒரு இளைஞன். இந்த விஷயம் என்னென்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கனடாவிலே நம்ம பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், அந்த மாடி வீடுன்னு சொன்னா மாடி வீட்டுல ஓனர் ஒன்று மாடி வீட்டுல இருப்பாங்க, இல்லாட்டி கீழ் வீட்டுல இருப்பாங்க. இருந்து கொண்டு ஒன்று மாடி வீடை வந்து யாருக்கும் வாடகை கொடுப்பாங்க, அல்லது கீழ் வீட்டை வாடகை கொடுக்கறது வழமையான ஒரு விஷயம். அப்படி பார்த்தோம்னு சொன்னா கனடாவிலேயும் இந்த குடும்பம் தாங்க இருந்த அந்த மாடி வீட்டுல மேல் வீட்டுல இந்த குடும்பம் இருந்து கொண்டு கீழ் வீட்டை பார்த்தோம்னு சொன்னா இந்த 19 வயது இளைஞனுக்கு வாடகைக்கு கொடுத்திருக்காங்க. டி சொய்சா அழைக்கப்படுகின்ற இந்த 19 இளைஞன் கனடாவுக்கு எதற்காக போயிருக்கிறேன்னு சொன்னா படிப்பதற்காக ஸ்டூடெண்ட் விசாவில தான் இந்த இளைஞன் வந்து போயிருக்கிறார். இப்படி ஸ்டூடெண்ட் விசாவில போன இந்த இளைஞனுக்கு பார்த்தோம்னு சொன்னா அதிக அளவிலான மன அழுத்தம் ஏற்பட்டிருக்குது. இந்த விஷயத்தை யார் சொன்னான்னு சொன்னா அவரே அவற்றை வாயால போலீஸிட வாக்குமூலம் கொடுக்கும்போது இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது தன்னால வந்து பரீட்சைகள்ல தேர்ச்சி பெற முடியவில்லை, பரீட்சையில பாஸ் பண்ண முடியல, படிப்புல கவனம் செலுத்த முடியல, தன்னை வந்து ஸ்டூடெண்ட் விசால போனபடியால் தன்னை வந்து நாடு கடத்த போறார்கள், தன்னுடைய படிப்புல வந்து தான் தேர்ச்சி பெற முடியாத காரணத்தினால ஸ்டூடெண்ட் விசாவில் தான் இருக்க முடியாத என்ற காரணத்தினால தன்னை வந்து நாடு கடத்த போறார்கள் என்று பயப்பட்டு அதிக அளவிலாக மன அழுத்தத்துக்கு ஆளாயிருப்பதாகவும் அந்த மன அழுத்தத்துக்கு ஆளானதால தான் இவ்வளவு கொலைகளையும் வந்து தான் செய்ததாக போலீசாரிடம் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இவர் என்னென்ன அந்த அந்த நபர்களை, அந்த வீட்டுல இந்த நபர்களை கொலை செஞ்சிருக்கான்னு சொல்லி கேட்டோம்னு சொன்னா, கீழ் வீட்டுல இவர் இருந்திருக்கு, மேல் வீட்டுல அந்த வீட்டின் உரிமையாளர் மனைவியும் 4 பிள்ளைகளும் இருந்திருக்காங்க. கீழ் வீட்டுல பார்த்தோம்னு சொன்னா இவரோட கொலை செய்யப்பட்ட நேரம் பார்த்தோம்னு சொன்னா இவரோட அந்த குடும்பத்தினுடைய நண்பன் ஒருவர், அந்த குடும்பத்தினுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து இருந்திருக்கிறார். அந்த நபரை தான் இவர் வந்து முதலாவதாக கொலை செஞ்சிருக்கிறார். அந்த நபருடைய பேர் வந்து காமினி அமரக்கோன், வயது வந்து 40. அந்த நபரை தான் முதலாவதாக இவர் வந்து கத்தியால குத்தி கொலை செஞ்சிருக்கு. கொலை செய்யப்பட்ட அந்த நபர் வந்து சத்தம் போட்டிருக்கு. அந்த சத்தம் வந்து மேல் வீட்டு கேட்டிருக்குது. அப்ப அந்த வீட்டு உரிமையாளருடைய மனைவி தர்ஷினி ஏகநாயக்க வந்து இவர்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன சத்தம்னு சொல்லி கேட்ட நேரத்துல வந்து இவர் சொல்லியிருக்கு, டிவியில இருந்து அந்த சத்தம் வருதுன்னு சொல்லியிருக்கு. அதற்கு பிறகு அவர் மேல் வீட்டுக்கு போய் அந்த வீட்டின் உரிமையாளருடைய மனைவி தர்ஷினி ஏகநாயக்கவும் அவங்களுடைய 4 பிள்ளைகளையும், இந்த 4 பிள்ளைகள் எல்லாமே வந்து சின்ன பிள்ளைகள், அதுல ஒரு பிள்ளை வந்து 2 மாச குழந்தை, அந்த 2 மாச குழந்தை உட்பட 4 பேரை வந்து கொடூரமாக கொலை செஞ்சிருக்கிறார் இந்த 19 வயது இளைஞன். இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அந்த வீட்டின் உரிமையாளர் அந்த வீட்டுக்கு போயிருக்கிறார். அதாவது இரவு வேலை முடிஞ்சு காலையில அந்த குடும்பத்தோட ஒண்டா இருந்து சாப்பிட்டு அந்த பிள்ளைகள் எல்லாம் கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு விட்டு அதுக்கப்புறம் இவர் வந்து வேலைக்கு போயிருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தால வீட்டை வந்திருக்கிறாங்க. வீட்டை வந்த பிறகுதான் இந்த கொலையெல்லாம் நடக்குது. அதுக்கு பிறகு அவர் இரவு வேலை முடிஞ்சு 11 மணி அப்படி அந்த வீட்டுக்கு போயிருக்கிறார். போன நேரம் பார்த்தோம்னு சொன்னா இந்த இளைஞன், இந்த 19 வயது சொய்சா என்று அழைக்கப்படுகிற இந்த இளைஞன் அவரையும் வந்து கொடூரமாக தாக்கி இருக்கிறார். தனுஷ்க விக்ரமசிங்கன் அழைக்கப்பட்ட அந்த குடும்ப தலைவரும் வந்து கொடூரமாக கத்தியால தாக்கப்பட்டு, இவர் கத்தியால வெட்டின நேரம் வந்து இவர் வந்து கையால அந்த கத்தியை பிடிச்சிருக்கு. இதுல பார்த்தோம்னு சொன்னா இவருடைய விரல்கள் வந்து துண்டாக்கப்பட்டிருக்குது. அப்படி ரத்த வெள்ளத்துல இவர் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி பக்கத்துல இருந்த அயல் நாட்டவர்களிடம் உதவி கேட்டிருக்கிறார். இதற்கு பிறகு போலீசார் அங்க வரவழைக்கப்பட்டிருக்காங்க. அந்த நேரம் பார்த்தோம்னு சொன்னா அந்த இளைஞன் அங்க இருந்து தப்பிச்சுலாம் ஓடையில அந்த வீட்டின் வாசலே வந்து அந்த இளைஞன் இருந்திருக்கு. அதாவது 19 வயது இளைஞன் டி சோய்சா அழைக்கப்படுகிற அந்த 19 வயது இளைஞன் இந்த 6 கொலையையும் செஞ்சுவிட்டு அந்த குடும்ப தலைவன் தனுஷ்கா விக்ரமசிங்க அவரையும் கொலை செய்ய முயற்சி செய்துவிட்டு அந்த வீட்டு வாசல்லையே வந்து இருந்திருக்கிறார். எங்கேயுமே ஓடாம போலீசார் இவரை வந்து கைது செய்திருக்காங்க. கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இன்றைய தினம் இவருக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவருக்கு தீர்ப்பு வழங்கிய நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, இவர் செய்த இந்த கொடூரமான விஷயம் வந்து, அதாவது அந்த குடும்பத்துல இருந்த 6 பேரை வந்து அந்த வீட்டுல இருந்த 6 பேரை வந்து கொன்றிருக்காங்க. 4 சின்ன பிள்ளைகளை கொன்றிருக்காங்க. அதுல ஒரு பிள்ளைக்கு 2 மாசம் பிள்ளையையும் கொன்றிருக்காரு. இவர் செய்த இந்த கொடூரமான விஷயம் வந்து தன்னை வந்து கனவிலையும் பயமுறுத்துது. கனவுல கூட இந்த விஷயம் வந்து பயமுறுத்துற ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லி அந்த நீதிபதி வந்து சொல்லிக்கிறார். இவருக்கு வந்து மிக கொடூரமான ஒரு தண்டனை வழங்க வேண்டும் சொல்லி இவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது முதல் 25 வருடம் வந்து இவருக்கு எந்த விதமான பிணையோ எந்த விதமான நிபந்தனைகளோ வந்து வழங்கப்படாது. 25 வருடம் சிறை, அதற்கு பிறகு இவருக்கு ஆயுள் தண்டனை என்று சொல்லி விதிக்கப்பட்டிருக்கின்றது. தனுஷ்க விக்ரமசிங்க அவர்களுடைய இந்த அழகான குடும்பமானது பல கனவுகளுடன் கனடாவுக்கு இலங்கையிலிருந்து போயிருக்கிறாங்க. அதே மாதிரி இலங்கையிலிருந்து கனடாவுக்கு படிக்கிறதுக்காக ஸ்டூடெண்ட் விசாவில போன ஒரு 19 வயது இளைஞன் அதிக அளவிலான மன அழுத்தத்துக்கு ஆளாகி இவ்வளவு கொலையும் செஞ்சு போலீஸ்ல சரணடைஞ்சு தற்பொழுது அந்த இளைஞன் தன்னுடைய குற்றங்களை ஒப்புக்கொண்டு நீதிமன்றத்தில் என்ன விஷயம் சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, தான் செய்த விடயத்துக்காக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதாவது நீதிமன்றத்திடம் தான் செய்த விடயத்துக்காக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பமானது எவ்வளவு நல்லவர்கள் என்று சொல்லி தனக்கு தெரியும் என்று சொல்லியும், இதை வந்து தான் ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன் என்று சொல்லியும் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இந்த கொடூரமான விஷயம் கனடாவில மட்டுமில்ல, இலங்கையில் இருக்கிற நபர்களையும் அதிர்ச்சிக்குள்ளா இருக்குது. இலங்கையை சேர்ந்த ஒரு இளைஞன், 19 வயது இளைஞன் கனடாவுக்கு படிக்கிறதுக்காக போய் இவ்வளவு மன அழுத்தத்துக்கு ஆளாகி இவ்வளவு கொலைகளை செஞ்சு அந்த அழகான குடும்பம் தற்பொழுது இல்லாமல் ஆக்கப்பட்ட 2 குடும்பம் வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. தனுஷ்க விக்ரமசிங்க அவருடைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
காமினி அமரகோன் இவருடைய குடும்பமும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. காமினி அமரகோனுக்கும் 13 வயதுல வந்து ஒரு பிள்ளை இருக்குது. இந்த ரெண்டு குடும்பமும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கொடூரமான விஷயம் நடந்ததுக்கு பின்னால என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அதிக அளவிலான மன அழுத்தம் தான் இருந்திருக்குது. இந்த விடயத்தை இன்றைக்கு உங்களோட பயந்து வச்சிருந்தா இந்த விடயம் தொடர்பான செய்திகள் வந்து செய்தி தளங்களையும் இணையத்திலையும் பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விடயம் தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. வாசிக்கிறதுக்கு சரியான கஷ்டமா இருந்தது. இன்றைக்கு இந்த விடயத்தை தான் உங்களோட பயந்து வச்சிருந்தா இந்த விடயம் தொடர்பான உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.